கோவை பேரூர் ஆதீனம் இருபத்தி நான்காம் குரு மகா சந்நிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. பாரம்பரிய சிவ வேள்வி பூஜையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொண்டுள்ளார். மேலை சிதம்பரம் என்னும் புகழ் கொண்டது பேரூர். பேரூர் ஆதீனத்தை கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் அருட்குரு சாந்தலிங்க பெருமாள் தோற்றுவித்தார். அதன் பிறகு அவரின் அருள் வழியில் இருபத்தி நான்காம் குரு மகா சந்நிதானமான தெய்வ திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் திகழ்ந்தார். இவர் சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக போற்றினார். அவரின் வழியில் கல்வி, சமுதாயம், மருத்துவம், பாரம்பரியம், பண்பாடு ஆகிய பணிகளை ஆதீனம் தற்போது சிறப்பான முறையில் செய்து வருகிறது. கோவையில் நடைபெற்று வரும் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் S P Velumani, R S S தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்டோர் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்றுள்ளனர். கோவை பேரூர் ஆதீன மடத்தில் நடைபெற்று வரும் ஆர் எஸ் எஸ் விழாவில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்றுள்ளனர். விழா மேடைக்கு வருகை தந்த மோகன் பகவத்திற்கு முருக முருகப்பெருமானின் வேல் கொடுத்து வரவேற்பு குரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மக்களை நல்ல முறையிலே திட்டமிட்டு இந்த நல்ல நிகழ்வினை நெறிப்படுத்தி இவ்வளவு நல்ல சிறப்பான விழாக்களை ஏற்றத்தாழ்வு இல்லை, சிறியோரை இகழ்வதிலிருந்து இளமே பெரிய இளமை என்கின்ற அடிப்படையிலே எல்லோரும் ஒன்று என்பதை பறைசாற்றக்கூடியது நம்முடைய பண்பாடு. ஒரு கிராமம் ஒரு அரச மரம் என்கின்ற அடிப்படையில் இருக்கின்றோம். இன்னும் இந்த பணி உலகம் தழுவிய அளவிலே கொண்டு சேர்க்க வேண்டும். உலகத்தில் நாம் பார்த்தோம்.
குருமகா சன்னிதானங்கள் நமக்கெல்லாம் வழங்கியது. அவருடைய நூற்றாண்டு விழாவின் நீரோட்டத்தில் நாம் எல்லாம் செலவிட்டு கல்வி மற்றும் சமுதாய பணிகள் முன்னின்று வரும் சின்மயா மிஷனின் டாக்டர் மித்ரா.
தாங்கள் தான் மற்றதற்கு மற்றவர்களையெல்லாம் சமாதானப்படுத்தினோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையல்ல என்பது இங்கு நிரூபணமாக இருக்கின்றது. ஆகவே நமக்கெல்லாம் ஒரு பலம் எது என்றால்.